ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா.
பார்த்தோன்னா ஒரு 4:30.
நேத்தான் சுவாமி தரிசனங்களா ஐயப்பா?
நேற்று தான் பகவான்.
நல்லது பகவான். எங்க இருந்து சாமி நீங்க போனீங்க?
திருவள்ளூர்ல இருந்து போனேன் பகவான்.
திருவள்ளூர். நல்லது பகவான். எப்படி இப்போ கவர்மெண்ட் பஸ்ல இதுல போனீங்க, ட்ரெயின்ல போனீங்களா இல்லைன்னா ஓன் வெஹிக்கிளா?
நான் கார்ல ஓன் வெஹிக்கிள் போனேன் பகவான்.
சரிங்க பகவானே. டேரக்டா எங்க சாமி எரிமேலி போயிட்டீங்களா?
எருமேலி போயிட்டு எருமேலில இருந்து நான் அதான் நீட்டா பம்பாக்கு போயிட்டேன் பகவான்.
சரிங்க பகவான். எருமேலி எப்படி சாமி? எருமேலில கூட்டங்கள் எப்படி இருக்கு?
எருமேலில இருந்து கூட்டம் இல்லை பகவான். நான் போற சமயத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாவே இருந்தது.
நீங்க போங்க. நேத்து எந்த டைம் இப்ப ரீச் ஆனீங்க நீங்க எருமேலிக்கு?
எருமேலிக்கு கரெக்டா பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 இருக்கும் பகவான்.
4:30. சரிங்க. அதிக காலையில 4:30 அப்படிதானே ஐயப்பா?
அதிகாலையில 4:30.
ஓகே ஓகே, நல்லது பகவானே. 4:30க்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஸோ எருமேலில போயிட்டு சொல்லிட்டு உங்களோட ஓன் வெஹிக்கிள் கிளம்பிட்டீங்க அப்படிதானே சாமி?
எருமேலில போயிட்டு குளிச்சுட்டு ரூம் கிளம்பிட்டோம் பகவான்.
நல்லது பகவானே. நிலக்கல்ல ஐயப்பா?
நிலக்கல் பார்த்தீங்கன்னா நிலக்கல் பார்த்தீங்கன்னா எங்களோட வெஹிக்கிளே அலோவ் பண்ணாங்க. நான் போகும்போது எல்லா வெஹிக்கிளுமே அலோவ் பண்ணாங்க. அதான் பிளஸ் அங்க
புரியுது சாமி, புரியுது. ஸோ டேரக்டா பம்பா வரைக்கும் டிராப் பண்ணிட்டு வர அனுமதிச்சிட்டாங்க அப்படிதானே ஐயப்பா?
எல்லா வெஹிக்கிளுமே. ஆமா ஆமா பகவான். கோச்சில இருந்து பஸ் தவிர்த்து
சரிங்க பகவான். ம், புரியுது.
எனக்கு எல்லாத்துக்குமே.
நல்லது பகவானே, நல்லது. ஸோ பம்பா எப்படி ஐயப்பா இருக்குது? பம்பாவோட நிலவரங்க சாமி?
ரொம்ப பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க உள்ள இறங்கும்போது கூட்டம் எதுவும் இல்லை, கூட்டமே கிடையாது. அதான் உண்மை,
புரியுது.
கூட்டமே கிடையாது. ஆனா இவங்க பண்றது பாத்தீங்கன்னா
ம்
கூட்டம் அதிகமா இருக்க மாதிரி காமிக்கிறாங்க.
ம். என்ன பண்ணாங்க ஐயப்பா? நீங்க போகும்போது காலையிலே பிளாக் பண்ணிட்டாங்களா பம்பால?
பம்பால பிளாக் பண்ண பகவானே.
ம், சரிங்க ஐயப்பா.
அப்ப ஒரு நிமிஷம் இருப்பா. பம்பால பிளாக் பண்ண பகவானே.
ம்
பாத்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு பம்பால வந்து கிளம்ப போகும்போது பாத்தீங்கன்னா நம்ம கணபதி கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அது ஒரு 2-3 நிமிஷம், அதிகபட்சமா 5 நிமிஷம் வரையும் பிளாக் பண்ணி அந்த ரிலீஸ் பண்றாங்க.
ம் ம். சரிங்க ஐயப்பா.
ரிலீஸ் பண்ணிட்டு மேல போயிட்டு கன்னியாகுமரி கணபதி கோயிலாண்ட நம்ம டிக்கெட் வெரிஃபிகேஷன் பண்றாங்க பகவான்.
ம். ஆமா ஐயப்பா.
அதை பண்ணி முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் பாத்தீங்கன்னா இங்க பம்பால பாத்தீங்கன்னா 8 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்றாங்க.
ம். காலையில 8 மணிக்கு தான் ஸ்பாட் புக்கிங் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமா ஆமா பகவான், 8 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்றாங்க.
சரிங்க ஐயப்பா.
24 ஹவர்ஸ்ல 8 மணிக்கு தான்.
ம்
அது 8 மணிக்கு இருக்கும் கூட்டம் அதிகமானால் அப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
கியூ வந்து ஃபுல்லா இருந்தா மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
புரியுது ஐயப்பா, புரியுது. இல்லைன்னா ஹோல்டு பண்ணி அப்படியே நிக்க வச்சிடறாங்க.
ஹோல்டு பண்ணி நிக்க வச்சு எல்லாரும் ஒன்னா
ம் ம்.
அதுக்கப்புறம் இது பண்றாங்க.
புரியுது பகவான். அங்க எதுவும் பக்கத்துல டைமிங் எதுவும் போட்டிருக்காங்களா ஐயப்பா? இத்தனை மணி எதுவுமே போடல அப்படிதானே சாமி?
அதெல்லாம் எதுவும் போகணும். ஒரு வேளை அதிக கூட்டம் ஆனா முன்னாடியே கூட வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க பகவான்.
ம் ம். புரியுது ஐயப்பா, புரியுது.
அந்த கூட்டத்தை முதல்ல கூட்டம் ஃபுல்லா எக்ஸஸா நிறைய நிக்க ஆரம்பிச்சாங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சாங்க பகவான்.
ம். புரியுது பகவானே, புரியுது. நீங்க போற பாதை எந்த வழியா எப்ப போனீங்க?
இல்ல இதுதான் நீலிமலை தான் சார்.
நீலிமலை பாதை வழியா?
யாரா இருந்தாலும் அந்த ஒரு குழந்தை வச்சுட்டு வந்து கேக்குறாங்க, போவோம் அவங்க அந்த எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை சார்.
ம்.
போனா இப்படி போங்க அப்படின்றாங்க.
ஓ புரியுது. சுப்பிரமணிய சுவாமி பாதை வழியா போறோம்னு சொல்லி கேட்டா கூட அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க, அவ்வளவுதானே சாமி?
அப்படி இல்லை, நம்ம நடந்து போறோம் நடந்து போவோம், குழந்தையும் பெரியவங்களும் விடுங்க அப்படின்னு நாங்க போய் கேட்டா கூட இஷ்டமா இருந்தா இப்படி போட்டோம், இல்லைன்னா போகாதீங்க.
ம். எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுறாங்க.
ஏன்னா 3 வருஷம் டேரக்டா சொல்லிடுறாங்க சார்.
புரியுது இப்ப புரியுது. குழந்தைகளுக்கெல்லாம் டேக் கட்டி விடுறதா சொன்னாங்க, எப்ப டேக் கட்டிட்டு இருக்காங்க சார்?
அது டேக் கட்டி வச்சிருக்காங்க சார். அதுல எந்த பிரச்சனை டேக் கட்டுறாங்க.
சரிங்க ஐயப்பா.
அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாச்சி சபரிபீடம் வரையும் அந்த பிரச்சனை இல்லை.
சரிங்க ஐயப்பா.
நான் போகும்போது சபரிபீடம் வரையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்ல வந்து எல்லாமே நல்லா ப்ரொவைட் பண்றாங்க, ஓரளவுக்கு டீசெண்டா இருக்காங்க.
ம். சரிங்க ஐயப்பா. ஐயப்பா.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சபரிபீடத்துல இருந்து அவங்க ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் அப்படியே ஃபுல்லா ஹோல்ட் பண்ணுவாங்க.
ஆ சபரிபீடம். ம்.
கூட்டம் ஃப்ரண்ட்ல கூட்டம் இல்லைனாலும் இருந்தாலும் உங்களை ஹோல்ட் பண்ணி தான் சொன்னாங்க.
ம். புரியுது. இப்ப சபரிபீடம்க்கு அப்புறமே ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி விடுறாங்க. நீங்க சபரிபீடத்துக்கு எத்தனை மணிக்கு ஐயப்பா போனீங்க?
ஹோல்டு பண்ணி சபரி பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிலாம் போயிட்டு வந்துடுவாங்க.
சரிங்க. இப்போ உடனே சுவாமி தரிசனம் எப்ப ஐயப்பா பண்ணீங்க?
4:30 மணி சார்,
சாயந்தரம் 4:30 மணிக்கு.
4:30 மணி ஈவினிங் 4:30 மணி சார்.
ஐயப்பா சரணம். ஏன் ஐயப்பா அங்க அதுக்கப்புறம் அவ்வளோ நேரம் பிளாக் பண்ணிட்டாங்களா ஐயப்பா?
அந்த குடோன்னு சொல்றாங்கல்ல பவானி, ஒரு கடை இப்போ குடோன் இருக்குல்ல பவானி, ஒரு குடோன்ல கம்பல்சரி பாத்தீங்கன்னா உங்களை 2 மணி நேரம் போட்டுருவோம் பவானி.
ஆமா ஐயப்பா. ஆமாங்க சாமி. புரியுது சாமி, புரியுது.
டைமிங்கே ஓடுது பவானி. இப்போ நம்ம திருப்பதிலாம் பாத்தீங்கன்னா இந்த குடோன் இந்த டைம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு போட்டுப்பாங்களா பவானி, அதே மாதிரி இந்த குடோன் நேம் போட்டு
ம். ஆமா ஐயப்பா, ஆமா. ம்.
அந்த குடோன் இந்த டைம் மைனஸ் ஆகுன்ட்டு டைமிங் மைனஸ் ஆகிட்டே இருக்கு பவானி.
புரியுது சாமி, புரியுது. குடோன்ல அடிப்படை வசதிகள்லாம் இருக்கா ஐயப்பா?
அதுக்கப்புறம் அங்க இருந்து பகவான் உள்ள தண்ணி கேட்டா கூட தண்ணி கொஞ்சம் லேட் ஆகுது பகவான்.
ஐயப்பா சரணம்.
பாத்தீங்கன்னா குடோன்ல இதுக்கு முன்னாடி பிஸ்கட் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, அதுவும் 2 பிஸ்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, 2 பிஸ்கெட்னா அந்த மில்க் பிக்கி பிரிச்சு போட்டு அதுல இருந்து 2 பிஸ்கெட் இருக்கு.
ம்.
இப்ப அது கூட இல்லை பகவான்.
புரியுது சாமி, புரியுது.
அது ஒண்ணு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கடைக்காகவே குடோன்ல அடிக்கிறாங்களோன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு பகவான்.
ம். புரியுது. இப்ப ஒவ்வொரு குடோன்லயும் ஒரு கடை இருக்கு, அப்படிதானே சாமி?
அந்த ஆமா பகவான். அங்கேயும் பாத்தீங்கன்னா அடிப்படையா அது தண்ணி கூட இல்லை பகவானுங்க.
ம்.
அது ஒரு போண்டா, அதுக்கப்புறம் பஜ்ஜி, அதான் டீ காஃபி கூட இல்லை, ஜூஸ் ஐட்டம் கூட இல்லை பகவான்.
ம். ம். புரியுது சாமி, புரியுது.
அதுக்கப்புறம் அங்க வந்து உங்களை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் நீங்க கியூ தான் பகவான்.
ம்.
அதுக்கப்புறம் கியூ ஒரு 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 20 மீட்டருக்கும் நீங்க குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 20ல இருந்து 1 ஹவர் ஆயிடுது, 20 நிமிஷம் வந்து 1 ஹவர் ஆயிடுது பகவான்.
ம். ம். புரியுது பகவானே. கொஞ்சம் தூரம் நடந்து போறதுக்கே அவ்வளவு நேரம் ஆயிருது.
ஆமா பகவான். அதுவும் பாத்தீங்கன்னா கண்டினியூட்டா பரவாயில்ல, வெயிட் பண்ணி 1 ஹவர் வந்து சொல்றோம், 2 ஹவர்ஸ் கூட ஆயிடுது பகவான்.
ஐயப்பா சரணம்.
இப்போ எப்படி சாமி குழந்தைங்களுக்கெல்லாம் செப்பரேட்டா கியூ விடுறாங்களா எப்போ, இல்லை இதே கியூல தான் போக சொல்றாங்களா சாமி?
பகவான் யாரோ ஒருத்தர் இப்போ டியூட்டில இருக்க போலீஸ் இருக்காங்களா பகவானே,
ம். ஆமாங்க ஐயப்பா.
அவங்க யாராவது நல்ல மனசாட்சி இருக்கிற பர்சனா இருந்தால் உங்களை இங்க மாத்துறாங்க பகவானே.
ம். ம்.
நம்ம சபரிமலை தானே நம்ம லெஃப்ட்ல இறங்கி போவோம்ல, அங்க அது நல்லா மனசு ஓகே குழந்தை இருக்கு ரொம்ப கஷ்டப்படுது, அவங்க விருப்பம் மாதிரி அவங்க மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் அவங்க விடுறாங்க.
ஆமா ஐயப்பா. ஓ, அது அவங்களோட விருப்பம் சார்ந்த விஷயம் மாதிரி இருக்கு. சரிங்க ஐயப்பா.
அதே மாதிரி கீழே விடுறாங்க பவானி. அதுவும் அந்த இடத்துல போலீஸ் ஆஃபீஸர் பொறுத்து தான். அதான் நம்ம கேட்கறது ஓகே, வேற வழியே இல்லை, நீங்க அமிச்சா நான் போறோம் அப்படின்னா நான் வெயிட் பண்றேன்றவங்க வெயிட் பண்றாங்க பவானி.
ம். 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 ஆமா ஐயப்பா.
அது ஒரு half an hour 1 hour wait பண்ணி குழந்தை வேற வழியே இல்லை சாமி. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தையும் பெரியவங்களும் அந்த வழியில தான் சாமி போய் ஆகணும்.
ம். கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
அது மக்கள் ஏதாவது அரேஞ்ச் பண்ண நம்ம எல்லாம் இப்ப போயிடலாம் பவானி.
நிச்சயமா ஐயப்பா, நிச்சயமா.
அவங்க மட்டும் ஏதாவது நம்மளால முடிஞ்சது ஏதாவது பண்ண முடியும்.
கண்டிப்பா பவானி, கண்டிப்பா.
அதுக்கப்புறமும் நீங்க பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றது, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இடையில பாத்தீங்கன்னா நீங்க சரங்குத்தி தாண்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ப்ரொவைட் பண்றது ரெண்டே இடத்துல வந்து இருக்கு.
ம். புரியுது சாமி, புரியுது.
இந்த சரங்குத்தி தாண்டணும்னு ஒரு இடத்துலயும், அதுக்கப்புறம் கீழே இறங்கணும் போயிட்டு லெஃப்ட் படிக்கட்டு கீழே இறங்கணும்ல இந்த பீச், அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி கொடுக்குறாங்க பாருங்க.
ம். ஆமா ஐயப்பா. ம்.
அதுக்கப்புறம் உள்ள போயிட்டீங்கன்னா நம்பியார் மண்டபத்தில் தண்ணி ப்ரொவைட் பண்றாங்க.
ம். புரியுது சாமி, புரியுது.
இது பரவாயில்ல, சின்ன ஒரு 3 டேஸ் முன்னாடி போன சாமியை விட இப்போ ஓகே தண்ணி ஓரளவுக்கு கொடுக்குறாங்க.
ம். புரியுது ஐயப்பா.
ஃபுட் வசதி எதுவும் இல்லை பகவான்.
புரியுது சாமி, புரியுது.
என்னோட பர்சனலா நான் சொன்னேன்னா குழந்தைங்களை கூட்டு போறாங்க இல்ல பசி தாங்க மாட்டேன்றவங்க கம்பல்சரி வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறது நல்லது பகவானே.
ம்.
இல்ல வெளியில இருந்து வாங்கிட்டு போறது நல்லது.
கண்டிப்பா பவானி, கண்டிப்பா. கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
அது வரும் பாத்தீங்கன்னா தண்ணி வாட்டர் பாட்டில் வந்து நான் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலே யூஸ் பண்ண விடுறாங்க.
ம். புரியுது சாமி, புரியுது.
அதனால நீங்க இங்கிருந்து தண்ணி எடுத்து போறது ரொம்ப நல்லது பகவான்.
புரியுது பவானி, புரியுது.
தண்ணி வந்து ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபில் பண்றது வச்சிருக்காங்க.
ம். சரிங்க ஐயப்பா.
தண்ணி ஃபில் பண்றதுக்கு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் பகவான்.
நல்லது பவானி, நல்லது. நெய் அபிஷேகம் எப்ப எப்படி சாமி பண்ணீங்க?
அபிஷேகம் வந்து நார்மல் தான் பகவான்.
ம்.
நார்மலா எப்படி இருக்க மாதிரி அபிஷேகம் வாங்குற கவுண்டரும் இருக்கு. நீங்க இருந்து வெயிட் பண்ணோம்னா மார்னிங் தான் பண்ற மாதிரி இருக்கு பகவான்.
ஆமா ஐயப்பா. புரியுது சாமி, புரியுது.
நல்லா 3 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, ஸ்டார்ட் பண்ணி இது பண்ணாங்க.
சரிங்க பவானி, புரியுது ஐயப்பா.
அப்புறம் பஸ் ஃபெசிலிட்டிலாம் பிரச்சனை இல்லை பகவான்.
ம். இப்போ ஓரளவு நல்லா இருக்கு அப்படிதானே சாமி பஸ் ஃபெசிலிட்டி?
பஸ்லாம் பிரச்சனை இல்லை பகவான்.
ம். புரியுது ஐயப்பா, புரியுது. இப்போ எப்படி சாமி பம்பால இப்போ க்ரௌட் அதிகமா இருக்கலாம், அடிச்சு பிடிச்சா பஸ் ஏற மாதிரி இருக்கா, இல்ல லைன்ல விடுறாங்களா ஐயப்பா?
புரியல புரியல நான் சரியா கேட்கல பகவான்.
என்னங்க ஐயப்பா?
நீங்க கேட்டது கேட்கல மறுபடியும்.
இல்ல அது என்னன்னா சாமி, நம்ம பம்பால க்ரௌட் அதிகமா இருக்கிறதுனால லைன்ல பஸ் விடுறாங்களா, இல்லைன்னா வந்து நம்மளா அடிச்சு பிடிச்சு தான் ஏற மாதிரி இருக்கா ஐயப்பா?
ம். இல்ல பகவான், அதெல்லாம் ப்ராப்பரா அனுப்புறாங்க
ம். ப்ராப்பரா அவங்களே நிக்கிறாங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அடிச்சு இல்ல இல்ல எந்த ஒரு சாமிகளும் நம்ம சாமிகளை அந்த அடிச்சுக்கிறதோ சத்தம் போடுறதுல போவாங்க.
கண்டினியூஸ் பஸ் இருக்கிறதுனால அவ்வளவா. ம். ம்.
வெயிட் பண்ணி பாக்குற மைண்ட் செட் இருக்காங்க.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
இல்ல நான் முன்னாடி அவங்களோட மைண்ட் செட் ஒண்ணு பார்க்கணும்.
ம்.
முடியாத பட்சத்துல நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இறங்கி போயிடணும்.
கண்டிப்பா பவானி, கண்டிப்பா.
இந்த ரெண்டு இதுல வந்து யாரும் வந்து இல்ல நான் முன்னாடி போவேன், எனக்கு இடம் விடுங்க, அந்த இதுல யாரும் ப்ரெஷர் பண்ண பார்ப்பாங்க.
கண்டிப்பா பவானி, கண்டிப்பா.
அந்த ஒரு அதான் சொல்றேன் மகனே, மற்ற கோவிலுக்கு இதுக்குள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா எல்லாரும் சாந்தமா இருக்காங்க, அது ஒண்ணுதான்.
சரிங்க பவானி.
இதே கொஞ்சம் எல்லாரும் ஆக்ரோஷமா இருக்க மாதிரினா கீழே என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு யாருக்கும் தெரிஞ்சுக்காது பகவான்.
கண்டிப்பா பவானி, கண்டிப்பா. கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
அதுதான் இதுக்கு முன்னாடி சொன்ன சாமி எல்லாம் சொன்னாங்க, வீடியோ போட்டிருந்தீங்க பதினெட்டாம் படி போகும்போது தொட்டு கும்பிட்டு அடிக்கிறாங்கன்ட்டு.
ம். ஆமா ஐயப்பா.
அது நான் கண் கூட பார்த்து போவேன். கரெக்டா என்ன சொல்றது, அது எல்லாரும் நல்லா சொன்னாங்க. அந்த இந்த ரைட்ல ஒரு ரெண்டு பேரும் லெஃப்ட்ல ஒரு ரெண்டு பேரும் அதுக்குமே ட்ரைனிங் எடுத்து போட்டு பண்ணலாம் என்னன்றது தெரியல.
ம்.
அவங்க மட்டும்தான் பகவான். அதுவும் எப்படின்னா ஓரளவுக்கு ஃப்ரீயா நம்ம சன்னதி சார்பில் ஏத்தி இறக்குறாங்க பகவானு, அப்பெல்லாம் வந்து ஃப்ரீயா விட்டுறாங்க.
ஆமாங்க ஐயப்பா.
அப்பெல்லாம் வந்து யாரும் எதுவும் அந்த அளவுக்கு வெளிக்கிட்டு இருக்குது அந்த பிரச்சனை.
ம். ம்.
அது எப்படின்னா அந்த ஒரு மணிக்கு ஏற்றி உங்களை ரைட்ல இறக்கி நெய்யபிஷேகம் சிவில் பஸ் இறங்கலாம் சாமி, அந்த மண்டபத்துல போகணும், அதுல அனுப்பிச்சு விட்டுருக்காங்க எல்லாரையும்.
ஆமா ஐயப்பா. ம். புரியுது.
அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் 3 மணி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் லெஃப்ட்ல அனுப்புறாங்க பகவான்.
புரியுது ஐயப்பா, புரியுது.
கொடிமரத்து லெஃப்ட்ல போய் மேலே ஏற்றி இறக்கி வரும் பார்க்க சாமி.
ம். புரியுது சாமி. இப்ப அந்த டைம் ரொம்ப ஹார்டா நடந்துக்கிறாங்க அப்படிதானே ஐயப்பா?
பகவான்
இல்ல அந்த டைம் அடிக்கிறாங்க அப்படிதானே சாமி?
ஆமா, நம்ம கூட்டமா ஏறப்போ அவங்களோட கால்குலேஷன் என்னன்னா இவ்வளவு டைம்ல இவ்வளவு பேர் ஏற்றணும் அப்படின்றது.
ம். ம்.
சரி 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 வந்து அடிச்சு ஏத்துறாங்க பகவான்.
ஐயப்பா சார்.
அது எல்லாரையுமே இல்லை பகவான், யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி பண்றாங்க.
ம். ஒரு ரெண்டு காவல்துறையினர் மட்டும் இப்படி பண்றாங்க.
ஆமா, அவங்களும் எல்லாரையும் ஸ்பெசிபிக்கா எல்லாரையும் அவங்களும் அடிக்கிற மாதிரி தெரியல.
சரிங்க பவானி, அவங்களுக்கான பலன் அனுபவிப்பாங்க. ம்.
இந்த பொறுமையா நின்று நிதானமா ஏறவங்கள இது பண்ணாங்க பகவான்.
ம். புரியுது சாமி, புரியுது.
மற்றபடி மேல அந்த ஹோட்டல்ஸ் அதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு பகவான்.
ம்.
அன்னதானமும் இருக்கு மேல அந்த ரிட்டன் கீழே வந்து கீழே போவோம்.
ம். நீங்க அன்னதானம் சாப்பிட்டீங்களா ஐயப்பா?
இல்ல போவாங்க, இல்ல போவாங்க, சாப்பிடல போவாங்க. நாங்க இங்கே என்ன சொல்றது, நாங்க சப்பாத்தி எடுத்து போனோம், சாப்பிட்டோம்னா அது இதுவாக இருந்த மாதிரி இருக்கு.
ஓகே, நல்லது. நல்லது பவானி. நீங்க பேக்கப்போட தான் போயிருக்கீங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமா பவானி, ஆல்ரெடி எங்க பக்கத்து வில்லேஜ் இருந்து போனவங்களாம் 26 மணி நேரம் 48 மணி நேரம் வெயிட் பண்ணிருக்காங்க பவானி.
கண்டிப்பா பவானி, கண்டிப்பா.
அவங்க நீங்க சொன்னது அதுதான், நாங்க போறோம் அவங்க எதிரில் வராங்க.
ம். கண்டிப்பா ஐயப்பா.
26 மணி நேரம் கழிச்சு. ஸோ அதனால அவங்களுக்காக நான் இல்லை நான் பிளான் பண்ணி தான் போகணும். அதை தான் நான் எப்பயும் சொல்றது அதுதான், குழந்தைங்களை பெரியவங்களை கூட்டு போறவங்க கண்டிப்பா ஃபுட் எடுத்துட்டு போயிட்டா பகவான்.
ம். கண்டிப்பா பவானி, கண்டிப்பா.
தண்ணி கஞ்சி எடுத்துட்டு போக சொல்லுங்க. அப்புறம் அதான் ஒரு நம்ம எந்த சாமி சொல்லி இருந்தாரு இந்த மாதிரி அதான் உடம்பு சரியில்லாத ஆசிரியர் பேசுவாங்களா, எந்த அளவுக்கு ப்ராப்பரா போகணுமோ அந்த அளவுக்கு ப்ராப்பரா போகலாம் பகவான்.
ம். கண்டிப்பா பவானி, கண்டிப்பா.
நேற்று நான் இறங்கும்போது பாத்தீங்கன்னா மேல இருந்து ஒரு 5 ஆம்புலன்ஸ் கிட்ட சரசரி அவ்வளோ என்ன வேகம் வந்து அவ்வளவு வேகத்துல இறங்கி எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க பகவான். அது நடந்து ஏதோ பிரச்சனை நடந்ததுன்னா அது வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க.
புரியுது சாமி, புரியுது.
அப்படியே முடிச்சுட்டு அவன் அடுத்த வேலை அடுத்த வேலை அடுத்த வேலை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
புரியுது ஐயப்பா, புரியுது.
நான் நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா இதுல சபரிமலை தாண்டி ஒருத்தர், சரங்குத்தியை தாண்டி ஒருத்தர் விழுந்துட்டாரு பகவான்.
புரியுது. மயங்கி விழுந்துட்டாங்க.
அவர் மயங்கி வந்து மாரடிக்க ஏற்படுனாரு. ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை பகவான்.
புரியுது ஐயப்பா. ஐயப்பா சரணம்.
ரெஸ்பான்ஸே இல்லாம இருக்காங்க பகவான்.
ம். புரியுது பகவானே, புரியுது. ஸோ வயதானவங்கள், குழந்தைகள் ரொம்ப கவனமா போகணும்.
ஆமா பகவான்.
முடிஞ்ச அளவு தவிர்க்கிறது நல்லது. சரிங்க ஐயப்பா. நல்லது பகவானே, கண்டிப்பா இது எல்லாருக்கும் அப்டேட் பண்ணிடலாம் சாமி. நீங்க கொடுத்த தகவல் கண்டிப்பா நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும் ஐயப்பா. நல்லது பகவானே, ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா.
ஓகே பகவான்.
பாத நமஸ்காரம் பகவானே, பாத நமஸ்காரம்.
அதான் வேலை. நீங்க ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு பிரச்சனை வரும். வண்டி வந்து பஸ் வச்சு நான் வரும்போது சீட்ல காலியாவே இருந்தது.
ம்.
பின்னாடி பின்னாடி வண்டி வந்துட்டே இருக்கு பகவான்.
புரியுது பகவானே. ம். புரியுது ஐயப்பா, புரியுது.
அந்த ஒண்ணு இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தண்ணி அங்க கொடுக்க இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ம்.
ஃபுட்டு கூட வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவா பண்ணா நல்லா இருக்கும் பகவான்.
புரியுது ஐயப்பா.
நம்ம காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம் பகவான்.
கண்டிப்பா பகவானே. புரியுது ஐயப்பா, புரியுது.
காசு கொடுத்து வாங்கலாம். வேற ஏதாவது அந்த சமயத்துக்கு நமக்கு ஓகே பசியா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்தா ஓகே பகவான்.
கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா அறிவுறுத்தலாம் ஐயப்பா.
சரி
நல்லதே நடக்கும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா.
பகவான்.
பாத நமஸ்காரம்.
சரி.